ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி வந்து நம்ம திங்கக்கிழமையோட post market report பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம நேற்று ஞாயிற்றுக்கிழமையே உங்களுக்கு லெவல்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பேன். அந்த லெவல்ஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இன்றைக்கி எவ்வளோ அக்யூரேட்டாக கரெக்டாக ஒர்க் ஒர்க் ஆகிருக்குன்றது. கரெக்டாக பாக்ஸ்க்குள்ளேயே ஓப்பன் ஆகி அங்கேருந்து கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் ஆகி அங்கேருந்து நேராக நம்மளுக்கு சொன்ன டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு அப் சைடில் நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்தது வந்து செகண்ட் டார்கெட்டை வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு நம்ம செகண்ட் டார்கெட் சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணி மேலே கொண்டு போய் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு அகைன் அங்கேருந்து கீழே இறங்கி வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜில் வந்து ரிட்டன் திரும்பி மேலே போய் செகண்ட் டார்கெட் வந்து நம்மளுக்கு ஹிட் பண்ணியிருக்காங்க இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டூவில் போட்டு காமிச்சிருப்பேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு கரெக்டாக நம்ம லெவல்ஸ் கரெக்டாக அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்குன்றது. மேலே நீங்கள் அந்த ஃபிஃப்டூவில் வந்து மேலே பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்த பாக்ஸு, அந்த பாக்ஸ் லெவலில் நீங்கள் வச்சு பார்த்தாலுமே உங்களுக்கு கிளியராக தெரியும். அதே போல் பாக்ஸோட மிடில் லைன் அந்த லைனில் நீங்கள் வச்சு பார்த்தாலுமே க்ளீனாக தெரியும். இப்போ உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக அந்த மிடில் லைன் ஒர்க் ஆகிருக்குன்றது. பாக்ஸோட டாப்பில் வச்சு அங்கேருந்து கீழே கொண்டு வந்து கரெக்டாக இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு அங்கே வச்சு போட்டு பார்த்திங்கனாலே கிளியராக தெரியும் எந்த அளவுக்கு கரெக்டாக ஃபிஃப்டி பர்சன்டேஜில் வந்து முடிச்சிருக்காங்கன்றது. ஸோ நம்ம நாளையோட லெவல்ஸ் பார்த்துருவோம். நாளையோட லெவல்ஸ் வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு, அதை தாண்டோம்னா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணால் இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது போகிறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு கேப் அப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. ஸோ நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக ட்ரேட் எடுங்க. ஏன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறுலேருந்து மார்க்கெட் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக பொறுமையாக பார்த்து கவனமாக எடுங்க நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறவங்க. Thank you for வாட்சிங் ஆல்.